தமிழ் பேசும் ஓரளவுக்கு வணக்கம்.
600 ரூபா.
600 ரூபா.
600 ரூபா.
இந்த செட்லாம் 600 ரூபாயா?
ஷர்ட்டா சரம் இல்லாமல் 600 ரூபா.
இருவாய்க்கலாம். இது இது நீங்கள் எங்கேருந்து வரீங்க? நாச்சிக்குடா. 1000 ரூபாய்க்கு 5 ஜாரும் இருக்குது. அது 5 ஜார். இது 3 ஜார் 1000. மாசம் அதோ துணியா?
எல்லாம் எல்லாம் துணி தான்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிடுவோம்.
வர்றேன்.
நல்லா சார்.
இங்கே கேர்ள். இந்த ரோசா எல்லாம் இது எல்லாம் இந்த இது வச்சுருக்கீங்க?
மூதூர் போகிற ரோட்டில் ராக்கு.
ராக்குளிக்கல உங்களோட வீட்டில் ஆன இருக்குது இதெல்லாம்?
வீட்டில் தான் செய்யுது.
வந்தால் பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
மாமா கருவாப்பட்டை என்ன ப்ரைஸ்? இது 60 ரூபா. கருவாப்பட்டை 180. வெளியில் விலை 250 போகுது. 250 போதா? 250 போகுது. இவங்ககிட்ட 180. என்ன வாங்கினவங்க? ஓ ஓ விலையெல்லாம் ஓகே இருக்கா? சீப்பாக இருக்கா? சிங்கிள் அது
100 ரூபா.
இதெல்லாம் 100 ரூபாயா?
இந்த இருக்கு பெண்ணாமரிசி 100 ரூபா. இதெல்லாம் குவாலிட்டி. இதெல்லாம் இந்தியாவில் நல்ல குவாலிட்டி. 130 ரூபாய்க்கு கொடுக்குது.
130 ரூபா. தமிழ் பேசும் ஓரளவுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் Vasanthan Krish. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, Trincomalee யில் kinniya பிரதேசத்தில் நிற்கிறேன். அங்கே இன்றைக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் ஒரு நாள் சந்தை போடுறவங்க. அந்த சந்தையை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். நான் போகிற வேறு விடயம் ஒன்று இதெல்லாம் போகிறேன். அப்போ அதையும் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். வாங்க பார்ப்போம், அதையும் போய் என்ன மாதிரி செய்கிறாங்க. அதே மாதிரிலாம் சீப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க சும்மா அவங்களோட கதைச்சிட்டு போவோம். இது ஆறாம் சின்ன பிள்ளைகள் போட்டிருக்காங்க. அண்ணா வணக்கம். அண்ணா அண்ணா வணக்கம். நீங்கள் எங்கே எந்த ஊருண்ணா?
எல்லாம் கொழம்பா.
கொழம்பா. அங்கேருந்து இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சனிக்கு සිංහල ඔව් ඕකේ නයි මේ ඔයා මේ සන්දේක අයියෝ எனக்கு சிங்கள கொழும்பு மார்க்கெட்டா?
தெரியுமா? ஓகே. මාකට්.
ஆஹா. ஏ இது எவ்வளோ ப்ரைஸ்?
මම විකුණන්නේ 600 විකුණන්නේ.
600க்கு 600 ரூபா.
600 ரூபா. 600 ரூபா.
இந்த செட்லாம் 600 ரூபாயா?
ஷர்ட்டா சரம் இல்லாமல் 600 ரூபா.
இது ஃபுல் கையா ஹாஃப் என்ன?
இது ஹாஃப் சீப்பா. இது எல்லாமே எல்லாம் ஃபுல் சீப்பா. அங்கே சைடு ஹாஃப் சீப்பா.
இது என்ன? இது கேஷுவல் ஷர்ட்டா?
கேஷுவல் மட்டும்.
இது 600 ரூபா.
600 ரூபா.
இது ஒவ்வொரு ஞாயிற்று சனிக்கிழமையிலையும் போகிறோம் நீங்கள்?
டெய்லி வருமா? சந்தையில் டெய்லி வருமா?
ஆ, டெய்லி.
kinniya Thoppur ஏதாவது.
ஆஹா ஆஹா. இந்த ஷர்ட் எல்லாமே 600 ரூபாயா? இதெல்லாம் 600 ரூபா.
600 ரூபா.
சரமெல்லாம் என்ன ப்ரைஸ்?
சரமத்து 600 ரூபா.
எல்லாம் 600 ரூபா. சரமெல்லாம் 600 ரூபா. மட்டன் என்ன சொன்னீங்க இங்கால?
இது சி செட் இருக்கு.
ஓ, டிஷர்ட் 600 ரூபா.
சி செட் 600 ரூபா. 600 ரூபா. சாரம் 600 ரூபா.
இந்த டிஷர்ட்லாம் 600 ரூபாயா? நீ இதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் அதே ப்ரைஸ் 600 ரூபாயா விற்கிறீங்க.
ஆ அதே 600 ரூபா.
நல்லா சீப்பாக இருக்குது. எங்கே ஃபேக்ட்ரியில் எடுக்கிறீங்களா உடுப்பெல்லாம்? ஃபேக்ட்ரி.
கட்டி பண்ணி
ஓகேண்ணா, வாரேண்ணா.
அதே.
டிஷர்ட் ஷர்ட் எல்லாமே 600 ரூபாயா? உண்மையாக இது நல்லா சீப்பாக இருக்குது. இப்படி கிடைக்குமே எனக்கு தெரியல. வாங்க அங்கால மட்ட மட்ட இதுகளையும் பார்ப்போம். அண்ணா வா தமிழா அண்ணா வணக்கம்.
ஆமாம்,
எங்கண்ணா கிண்ணியாவா நீங்கள்?
நாங்கள் மூதூர்.
மூதூர். ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் வரணுங்களா இங்கே?
ஒவ்வொரு சனிக்கிழமையும் வரோம்.
என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் எல்லாம் போகுது?
ப்ரைஸ் பரவாயில்லை, நல்லா எடுக்கிற நார்மல் விலைக்கு தான் போய்கிட்டு இருக்கு.
நார்மல். இப்போ நான் வெளியில் வாங்குறேன் அப்படின்னா சீப்பாக எடுக்கலாம். இங்கே நல்லா சீப்பாக எடுக்கலாம்.
நல்லா சீப்பாக எடுக்கலாம். இப்போ நாங்கள் இது இப்படி தானே கரண்ட் வாடகை இப்போ இதெல்லாம் ஒன்று ஆட்கள் கூலி ஆட்கள்லாம் ஒருத்தரும் இல்லை.
இல்லை நீ சீப்பாக கொடுக்குறீங்க.
அதால் நாங்கள் வந்து சீப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சீப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த டிஷர்ட்லாம் என்ன ப்ரைஸ் போகுது?
நாங்கள் வந்து 700 ரூபாய்க்கு கொடுக்குறோம் டிஷர்ட். இது 700 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இந்த டிஷர்ட் 700 ரூபா. இந்த டிஷர்ட் 700 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களா? நல்ல இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது என்ன சின்ன பிள்ளைகளோட உடுப்பெல்லாம்?
சின்ன பிள்ளைகள் கொடுக்குறது இந்த இது வந்து 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது இது 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இது சும்மா நார்மல்.
இது ஒன்று 100 ரூபாய்க்கு கொடுக்குறது.
இது 300 ரூபா. இது ஒன்று 100 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஒன்று 100 ரூபா. இது ஒன்று 250 ரூபா. சின்ன பிள்ளை பொம்பளை பிள்ளை கவுன்
இது 250 ரூபாயா?
250 ரூபா.
இது அந்த பேபிக்கு என்ன
பேபி நாங்கள் மாஸ் பொட்டம் வந்து 800 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
அந்த
இது
இது மாஸ் போட்டால் 800 ரூபாயா?
800 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
மாஸ் போட்டால் 800 ரூபாயா? அடுத்த ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் போடுவீங்களா? இந்த இதில் எல்லா சனிக்கிழமையிலையும் போடுவீங்க.
எல்லா சனிக்கிழமையும் வரும். எல்லா சனிக்கிழமையும் வரும்.
சனிக்கிழமை மட்டும் தான் இந்த ஒரு நாள் சந்தை இருக்குதுண்ணே.
ஒரு நாள் சண்டை வரும்.
நல்லா சீப்பாக இருக்குண்ணே. ஓகேண்ணா, வச்சுருங்க, பார்ப்போம்.
சரி
போக்கில் பார்க்குறேன்.
சரி சரி.
உங்களோட பேர் என்னண்ணா?
என் பேர் ரிசாத்.
ரிசாத். பழங்களும் எல்லாம் விற்கிறாங்க.
பழம் வராத
அண்ணா பழம் என்ன ப்ரைஸ் போகுது ஒரு கிலோ?
பழம் கோழிக்கூட்டு வாழைப்பழம் போது 250 ரூபா.
இது என்ன வாழைப்பழம்?
இது கோழிக்கூட்டு வாழைப்பழம், கப்பல் பழம், கப்பல் பழம்.
கோழி கூட்டு வாழைப்பழமா? கப்பல் பழமா?
எஸ்,
பரங்கி பரங்கின்னு சொல்லுவாங்க.
கிலோ எவ்வளோ?
பரங்கின்னு சொல்லுவார்.
பரங்கின்னு சொல்லுவாங்களா?
பரங்கின்னு சொல்லுவார்.
இது கிலோ 250 ரூபா போகுது.
250 ரூபா.
இது என்ன மருந்தடிக்காத பழமா? அப்படியா?
மருந்து தான், எங்கே போனாலும் மருந்து தான்.
அதான் என்ன. சரிண்ணா, நான் வாரேண்ணா.
நானா தமிழா? வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் நானா?
சரி,
ஹுசேன். எங்கே நீங்கள் கிண்ணியாவா? மூதூர். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை கடை போடுறீங்களா?
இன்னைக்கு சனிக்கிழமை.
ஓ சரி, சனிக்கிழமையில. என்ன நானா ப்ரைஸ்லாம் என்ன மாதிரி ஓகேயா? சீப்பாக இருக்கா?
ப்ரைஸ் எல்லாம் எங்கே எல்லாம் ப்ரைஸ்
இந்த சின்ன பிள்ளைகள் இதெல்லாம் என்ன ப்ரைஸ் போகுது?
அதெல்லாம் 350 400 ரூபா போகுது.
என்னென்னா 350 ரூபா 400 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
350 ரூபா, அது 400 ரூபா.
நார்மலாக நாங்கள் வெளியில் கடையை விட இங்கே சீப்பாக எடுக்கலாம்.
சீப்பெல்லாம் எடுக்கலாம்.
சீப்பாக எடுக்கலாண்ணே. நீங்களும் மூதூரா? தோப்புரா?
நான் முது
மூதூரா? மூதூர். என்ன மாதிரி பிஸ்னஸ் போதா அண்ணா? வர்றாங்களா?
கொஞ்சம் நல்லா தான் இல்லை.
நல்லா இருக்கா? எத்தனை மணிக்கு போடுற நீங்கள் கடை?
கடையில் நாங்கள் போடுறோம் காலையில் 8 மணி ஆகக்குள்ள, 7:30 ஆகக்குள்ள கடையெல்லாம் போட்டுருவோம்.
7:30க்கு போட்டுருவீங்க. எத்தனை மணி மட்டும்? ஈவினிங் மட்டுமா?
ஓ இல்லை, 2:30 3 மணி ஆகும்.
2:30 3:30 மட்டும் வச்சுருப்பீங்கண்ணே. ஃபுல்லாக உங்க கூட தான் இதெல்லாம்.
இதெல்லாம்
நீங்கள் வேறு கடை வச்சுருக்கீங்களா அங்கே மூதூரில்?
இல்லை இல்லை, நான் சந்தையாக
சந்தை வியாபாரம் மட்டும்தான். வாரணண்ணா அப்படியே அங்கே போயிட்டு. அண்ணா வணக்கம். சிங்களது தமிழ் தெரியுமா அண்ணா?
சொல்லுங்க.
என்ன ப்ரைஸ்ண்ணா போகுது?
1000 ரூபாய்க்கு 4 இயர், இந்த இது 1000 ரூபாய்க்கு 5 இயர், ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. இது 400 ரூபா ஒரு இயர்.
இது இது ஒரு ஜார் 400 ரூபா.
400 ரூபா.
1000 ரூபாய்க்கு 5 ஜாரும் இருக்குது.
இந்த இது 5 இயர்.
அது 5 ஜார்.
ஓ, அது 4.
இது நாள்
இது 4.
அங்கால சீட்டை 3.
இது இதே சீத்தை.
அது 3 இயர்.
இது 3 ஜாரா?
அது 3 இயர் 1000.
3 1000.
இந்த இது 3 இயர் 1000.
உள்ள வரவா?
ஓ,
இதெல்லாம் 3 ஜார் 1000மா?
அது 3 இயர் 1000.
நல்லா இருக்கே இது. இது சீத்தேனே?
அது மாசா
இல்லை, மாசா மாசா மாசம் மாச பார்டர்.
மாசாவா?
இது பொலிக்கோட்டன், இது 500, இது 60.
ஆ, இது 3 ஜார் 1000.
1000.
மாசா அதோ துணியா?
துணி எல்லாம் எல்லாம் துணி தான். இது மாதம், இது மாதம், இது மாதம் தான். இது 4000.
ஆ, இதுகள்?
இது 500 ஒரு இது பொலிக்கோட்டன் 60.
ஆ, பொலிக்கொட்டன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கடை போடுவீங்களா? ஒரு சனிக்கிழமையும்?
ஓ, எந்த நாள்
எந்தனா ஒவ்வொரு சனியும் மிஸ் பண்ணாமல் போட்டுருவீங்க.
எந்த நாள் நாங்கள் சேரணும் வரோம்.
எங்கேருந்து வாரீங்க? சேரனூர். ஆ, இங்கெல்லாம் என்ன சாப்பிட்டீங்களா?
ஆ, வீட்டை சாப்பிடுவோம்.
வர்றேன்.
நல்லா மசாலா.
இங்கே மரக்கண்ணெல்லாம் வச்சு விற்கிறாங்க. நீங்கள் அண்ணா ஓனர்? என்ன மாதிரி நான் போதும் மரக்கண்டெல்லாம் ப்ரைஸ்? தமிழா நீங்கள்?
என்ன ப்ரைஸ்?
எந்த ஊர்?
என்ன கந்தலை?
கந்தலாயா?
என்ன மரம்?
ஓ, என்ன ப்ரைஸ் போகுது இந்த ரோசாலாம்?
300 ரூபா.
இது எல்லாம் இந்த இது 200 ரூபா.
அது 200 ரூபா.
குட்டி குட்டி. இது என்ன? இது 80 ரூபா. இது ரெண்டு எடுத்தால் 150. ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் போடுவீங்களா கடை?
நல்லா தான் இருக்குது. வந்தீங்கன்னா அடுத்த சனிக்கிழமையிலே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஒவ்வொரு சனியும் மறக்காமல் அவங்க அந்த ஒரு நாள் சந்தை போடுவாங்க. பூரா உடுப்பு கடையில் தான் இருக்குது. இதுகள் துணி ஜார், ஒரு ஜார் என்ன எத்தனை 1000 ரூபாய்க்கு? எத்தனை ஜார்?
3000 ரூபா.
3 ஜார் 1000 ரூபா. கூட எல்லா இடம் அதே போகுது. வெளியிலண்டா வெளியே மட்டும் சீப்பாக இருக்கா? வெளி கடையை மட்டும் இங்கே சீப்பாக எடுக்கலாமா? அங்கே 5 ஜார் 1000 ரூபா, இங்கே 3 ஜார் 1000 ரூபா போகிறீங்க. எங்கேருந்து வந்திருக்கீங்க? மூதுரா? இதெல்லாம் 300, இதெல்லாம் 3 ஜாராண்ணா? எல்லாம் 3 ஜார் 1000 ரூபா. கூட எல்லாமே கேர்ள்ஸுக்கு தான் இருக்கு நினைக்கிறேன். இது ஜார், இதில் இது என்ன எதுக்கும் யூஸ் பண்ணலாம். பாப்போம்மா. அங்கே தேங்காய்லாம் வச்சுருக்காங்க. ஒரு நாள் சந்தை தானே, மக்களுக்கு என்ன என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தான் கடை போட்டிருப்பாங்க.
அடுப்பு சட்டி கிடக்கு வாங்க.
இது அந்த அடுப்பு சட்டியெல்லாம் வச்சுருக்காங்க. அண்ணா வணக்கம், எந்த ஊர் அண்ணா?
நான் மூதூர் ராக்குடி.
மூதூர் ராக்குழி. காலையில் அதா?
கால் தான் எல்லாரும்
இதெல்லாம் நீங்கள் கூட உங்களோட தயாரிப்பு தானே?
நம்மளை தயாரிப்பு
நீங்கள் செய்கிற நீங்களா? அங்கே ஊரில் வச்சுருக்கீங்களா?
ஊரில் இருக்கு.
ஆ, என்ன ப்ரைஸ்ண்ணா போகுது எல்லாம்?
இதா இது வந்து 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம், 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
விலையெல்லாம் 250 ரூபா 300 ரூபாய்க்கு. எல்லாம் உங்களோட மேக்கிங் தான், நீங்கள் தான் ஃபுல்லாக தயாரிக்கிற.
நம்மட தயாரிப்பு தான்.
மூதூரில் எங்கே வச்சுருக்கீங்க?
மூதூர் போகிற ரோட்டில் ராக்குடி.
ராக்குழியில் உங்களோட வீட்டில் ஆன இருக்குது இதெல்லாம்?
வீட்டில் தான் செய்கிறது.
வந்தால் பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
வா, அங்கே வந்து கேட்டால் எப்படி கேட்குற வந்து?
சட்டிப்பானை செய்கிற வீடு எதுன்னு கேட்டால் நான் மட்டும்தான் வேலை செய்கிறேன் ராக்குழியில்.
ஆ சொல்லுவாங்க ராக்குழி. வந்தால் ஒருக்கா வந்து வீடியோலாம் எடுக்கலாமா வந்து?
கண்டிப்பாக எடுக்கலாம்.
நான் வாரேன். அப்போ சனிக்கிழமை இங்கே போய் போடுவீங்க என்ன நீங்கள்?
சனிக்கிழமை சனிக்கிழமை இங்கே வாரோம்.
மற்ற அங்கே எப்போ வந்து செய்வீங்க?
மற்ற நாள் எல்லாம் வீட்டில் தான் இருக்கும்.
வீட்டாக இருப்பீங்க, செஞ்செல்லாம் காட்டுவீங்களா?
கண்டிப்பாக காட்டலாம்.
நான் ஒரு நாள் வாரேன் ராக்குழிக்கு
நம்பர் தந்துட்டு போங்க, கான்ட்ராக்ட் பண்ணுறவங்களுக்கு
வந்து உங்களோட வீடியோலாம் எடுக்கலாமா ஃபுல்லாக?
கண்டிப்பாக எடுக்கலாம்.
ஆ அண்ணா சொல்கிறார், அவர் அங்கே வந்து அவர் செய்முறையெல்லாம் அப்படியே வீடியோ எடுக்கலாம்னு ஒரு நாள் போய் எடுப்போம். ஆனால் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணுறீங்களா? நம்பரை கொடுத்துட்டு போவோம். அப்புறம் நான் போய் இது தனியொரு வீடியோ ஒன்று எடுத்து காட்டுறேன். இது எனக்கு ரொம்ப நல்ல ஆசை. அண்ணா 077
077 93 03 1.
93 03 142 4 2. Vasanthan.
வரண்ணா.
என்ன இது?
நான் Vasanthan Krish YouTube channel ஒன்று வச்சுருக்கேன்.
ஆ,
அதில் நான் வீடியோ போட்டிருக்கேன்.
நம்மளுக்கு உடைஞ்ச கால் இது.
ஆஹா ஆ 4 வருஷமா
இப்போ ஒரு 4 வருஷம் உடஞ்சி அதிலே தான் இருக்கிறேன். இப்போ திருப்பி இந்த கால்லேயே ஒரு சுகரும் இருக்குது.
ஆ
இப்போ ப்ரைவேட்டில் தான் மருந்து எடுத்து கொண்டு இருக்கிறேன்.
வந்து இருக்கிறீங்களா?
அந்த இதில் இப்போ வேலை செய்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
நான் ஒரு நாள் வாரேன் அங்கே உங்களோட வீட்டு வந்து ஒரு எடுப்போம் வீடியோ.
கண்டிப்பாக வாங்க,
இந்த இதெல்லாம் செஞ்செல்லாம் காட்டுங்க எனக்கு. வாரண்ணா, பாய்.
கண்டிப்பாக வாங்க. ரைட், வந்ததுக்கு சந்தோஷம்.
நன்றி அண்ணா, வாரேண்ணா.
Right, okay.
இந்த இதெல்லாம் எவ்வளவு?
இது அதே 1.4 கொடுக்குறேன்.
இந்த மண்
1400.
1400
கடைசி 1300 ரூபா
1300 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
எடுக்கலாம். இது
நல்ல மண் இது, தண்ணி வைக்கிறதுக்கு. இது அந்த மண், இது அந்த அடுப்பு வச்சு சமைக்கிற இது. இது எவ்வளவு?
அது வந்து 350.
350.
இது உமி எடுக்கும்.
அது உம்மி எடுப்பா. இது பிறகு வச்சு செய்கிற இந்த பானை
அது பிறகு பானை தண்ணி வைக்கிற பானை.
என்ன ப்ரைஸ் இது?
இது வந்து 700 ரூபா.
இது பொங்கலாம் தானே? பொங்கல் பானை தானே? காணும் ஐக்கோனும் சேகர். ஓகே, நான் வாரேன். எல்லாம் மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. கூட எல்லா இடமுமே இந்த இதான் துணிக்கடை தான். நானா வணக்கம். என்ன யார் எவ்வளோ போகுது?
இது வந்தது 4000.
4000. 4000. ஒவ்வொரு சனிக்கிழமையும் வச்சுருப்பாங்க கடை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் போடுவீங்க எப்படியும்? நல்லா இருக்கு. எங்கே எந்த ஊர் நானா? மூதூர். அங்கே கடை வச்சுருக்கீங்களா?
180 ரூபா தாங்களே.
அங்கே செருப்பு இருக்குது. வாரேண்ணா. இது அந்த ஒரு நாள் சந்தை தானே. இந்த ரோட்டு சைட் ரெண்டு தான் வச்சுருக்காங்க. அங்கால அவங்களோட அது பழைய சந்தை, அது நார்மல் சந்தை தான். நானா வணக்கம். வணக்கம். என்ன பேர் நானா?
என்னையா உஷார்
துஷான். எங்கே மூதுரா? kinniya தானே? என்ன மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் போதா?
பிஸ்னஸ் பரவாயில்ல.
போதா? என்ன மாதிரி செருப்பெல்லாம்
850 ரூபாமா 800 ரூபா கேட்டோம்மா.
நானா? ப்ரைஸ்லாம் என்ன மாதிரி
ரைஸ் எவ்வளோ நினைக்கிறீங்க? நான் 850, 900, 1000, 1200, நார்மல் பட்டை 200 அப்படி.
அப்படிலாம் இருக்குண்ணே.
குட்டி தானா? ஓ ஆ ஆ தம்பி
நான் வாரேன். பிஸ்னஸ் என்ன மாதிரி போதா?
பரவாயில்லண்ணா, பரவாயில்ல, நல்லா.
போதேண்ணே. ஏ உள்ள ஊரில் கடை வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை, நான் மார்க்கெட் மட்டும் தான் அடிக்கிறேன்.
இந்த இதுக்கு மார்க்கெட்டுக்கு மட்டும் வரேண்ணா.
சரி.
என்ன இதுகள் பழங்கள்லாம். வணக்கம். எங்கடா ஓடுறீங்க அண்ணா? என்ன மாதிரி சும்மா இருக்கீங்களா? பழமெல்லாம் என்ன ப்ரைஸ் போகுது? 100 ரூபாய்க்கு 4ஆ? பரவாயில்ல, அங்கே 100 ரூபாய்க்கு 3 விற்கிறாங்க போல.
நாங்கள் மக்களுக்கு மலிவாக கொடுக்கணும்னு நினைக்கிறோம்.
எங் விடங்கள்ண்ணா
மக்களுக்கு மலிவாக கொடுக்கணும்னு நினைக்கிறோம்.
மக்களுக்கு மலிவாக கொடுக்கும், நல்ல விஷயம் தான் உண்மையா. என்ன இதெல்லாம் என்ன மாதிரி கிலோ?
இது இந்தியாவோட கால் கிலோ 400 ரூபா.
ஆ,
இது சைனாட கால் கிலோ 600 ரூபா.
கால் கிலோ 600 ரூபா. இது இந்தியாட.
இந்தியாவோட 400 ரூபா கால் கிலோ.
இது 600 ரூபா. இது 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 இனிப்பு.
சைனாட
இது இது என்ன புளிப்பா?
எல்லாம் ரெண்டு இனிப்பு தான். இது நாடு வேறு, நாடு வேறு. இது சைனாடு, இது இந்தியாடு.
ஆ, இது இந்தியாட
எல்லாம் மலிவு, எல்லாம் மலிவுல கொடுக்குறோம்.
ஃபுல்லாக மலிவு.
500 ரூபா கேட்கிறாரு.
இதுக்கெல்லாம் எந்த இது?
பாகிஸ்தானே 100 ரூபாடா, 100 ரூபாய்க்கு 4.
ஆ, இது பாகிஸ்தான். இதா 100 ரூபாய்க்கு 4. போதும் என்ன பிஸ்னஸ்? 100 ரூபாய்க்கு 4ண்டா போகும் தானே எப்படியும். டேண்டா நீ சிரிச்சு சிரிச்சு ஓடுறா கடவுளே, பொம்பளை கூட ஒன்று மோசமாக இருக்கானே. இந்த போட்டிருக்காங்க இதில்
அவன் கலரும் சரியில்லை தானே அவன்.
100 ரூபாய்க்கு 4, 100 ரூபாய்க்கு 4. அதில் என்ன வச்சு விற்கிறாங்க? பீடி கேட்டா என்னடா அது?
கருவாப்பட்டை
கருவாப்பட்டை
மல்லிகை சாமான்,
மல்லிகை சாமான்.
மளிகை சாமான்டா.
மல்லிகை சாமான்.
மல்லிகை உள்ள கருவாப்பட்டை வச்சுருக்காங்களா? பார்த்துட்டு வருவோம். அது ஒருக்கா. இதான் அந்த கருவாப்பட்டை.
நல்லா காட்டுங்க. மாமாவையும் கொஞ்சம் காட்டுங்க.
ஆ
மாமாவையும் கொஞ்சம் காட்டுங்க.
மாமா, கருவாப்பட்டை என்ன ப்ரைஸ்?
60 ரூபா சொல்லி.
இது 60 ரூபா கருவாப்பட்டை. எங்கேருந்து எடுக்கிறீங்க?
இது மாத்திரை.
மாத்திரை. இந்த இது இது என்னது?
அது கொண்டு வரணும் கிழங்கு.
கொண்டை வர்ணக்கிழங்கு. என்னத்துக்கு பாய்க்கிற
அது சீனி ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் ஒன்றும் வராது. நல்ல மருந்து.
மருந்து என்ன?
இறைச்சி ஆக்க, கோழி ஆக்க, தேங்காய் சோறு ஆக்க, பிரியாணி போடு, எல்லாத்துக்கும் போடு, கொஞ்சமாக போடு.
அதெல்லாம் போடுறதெல்லாம். இது கராம்பு என்ன?
வராங்க.
எந்த ஊர் மாமா நீங்கள்?
யாரு? நான் குருநாய்க்கு.
குருநாகல். அங்கேருந்து வர்றீங்க இங்கே. ஒவ்வொரு பையா ஒவ்வொரு சனிக்கும் வந்துடுவீங்களா?
பப்படம் எடுக்கலையா?
அப்புறம் எடுப்பேன் நானா. இதெல்லாம் எங்கே, எந்த ஊர்? சிங்களத்தில் போட்டிருக்கு.
நாத்தாண்டி, நாத்தாண்டி
எல்லாம் குருநாகல். அங்கே நாத்தாண்டி.
நீர்கொழும்பு.
ஓ, அங்கே என்ன கடை வச்சுருக்கீங்களா ஊரில்?
இல்லை, அங்கெல்லாம் கொண்டு தான் விற்கிறேன்.
அங்கேருந்து கொண்டு வந்து விற்கிறேன் நீங்கள். சரிண்ணா பாருங்கள், நான் பிறகு வாரேன்.
அப்படியே இதில் தம்பி ஏதோ கூப்பிட்டோன். சொல்லுங்க சொல்லுங்க.
வாங்கண்ணா வாங்க. 250 ரூபா கழிவு, 500 ரூபா கழிவு.
இது 250 ரூபாயா?
ஓ இல்லை, ஒரு போத்தல் 250 ரூபா கழிவு, 750 ரூபா விற்கிது, 500 ரூபா உங்களுக்கு.
இது அப்படியே விலங்கு இல்லை.
750 ரூபா விற்கிறது உங்களுக்கு 500 ரூபா தரேன்.
750 ரூபா விற்கிறது. ஆ, இது 500 ரூபா இந்த போட்டில். அப்படியே
ஓ 250 ரூபா கழிக்க
250 ரூபா இது பண்ணி தாரீங்க, டிஸ்கவுண்ட் பண்ணி.
டிஸ்கவுண்ட் தருவோம். இதுக்கு 500 ரூபா டிஸ்கவுண்ட்.
இது என்னது?
இது லாலிபாப்.
ஓ லோலிபா. இது எவ்வளவு?
இது உங்களுக்கு 2000 விற்கிறது, 1500 ரூபா தருவோம்.
500 ரூபா டிஸ்கவுண்ட்.
100.
இந்த இப்போ போகணும் 300 ரூபா டிஸ்கவுண்ட்.
ஆ, இந்த லோலிபா 300 ரூபா டிஸ்கவுண்டா?
ஓ
ஏன் ஓடுறீங்க?
என்ன இருக்கு
சரி சரி, எடுக்கல வாங்க. இதில் எங்கே?
போத்தல் ஐட்டம் எல்லாம் 250 ரூபா டிஸ்கவுண்ட்.
ஆஹா, இது ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் இதில் கடை போடுவீங்களா?
எள்ளு கச்சான் மஸ்மலோஸ் எல்லாம்.
ஓ வளமையாக போடுறோம்.
வளமையாக போடுவீங்க. எங்கே, எந்த ஊர் நீங்கள்?
நான் கிண்ணியா.
கிண்ணியாண்ணா? இவர் அம்மா.
ஒரு 58.
இவர பேர் என்ன?
வேற வேறு ஒசாமா.
ஆ, துசாமா.
ஒசாமா.
ப்ரோ எங்கே ஓடுறீங்க?
இல்லை, இதுக்கெல்லாம் வந்து 600 ரூபா.
இதுக்கெல்லாம் 600 ரூபாயா? இது
1200 ரூபாடா 600.
இது 1200 ரூபா போகுது.
அரைக்கு அரவாசி காலி 600 ரூபா.
ஆ, இது 50% கழிச்சு குடிச்சு கொடுக்குறீங்க. 50% டிஸ்கவுண்ட்.
என்ன யூடியூப் சேனல்?
எடுத்தோம்.
என்ன சேனல்?
Vasanthan Krish. So 50% டிஸ்கவுண்டா. அடுத்த சனிக்கிழமை வந்தீங்கன்னா அள்ளிட்டு போகலாம்.
ஓ
எல்லாமா ஃபுல்லாவா?
போனா அதே மாதிரி கடலை பருப்பு.
எல்லாமே டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்குறீங்க.
ஓ நல்லா டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்குறோம்.
கடை எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த இதுக்கு முன்னுக்கு எது அது என்ன ப்ரோ? அம்மாச்சி என்ன அந்த இது ஆரோக்கியம் அந்த அதுக்கு முன்னுக்கு தான் இருக்கு கடை.
ஆரோக்கியமான.
வந்தீங்கன்னா வாங்கலாம். சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிடுவேன்.
இதில் என்ன என்னது
1200 1200 அடிச்சு
இது? இதுவும் 50% டிஸ்கவுண்டா?
எல்லாம் 50
ஓ அரை அரைவாசி டிஸ்கவுண்ட்.
இதுவும் சரிக்கு அறுவாசி டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. சரியா?
750 ஐட்டம் எல்லாம் வந்து எல்லாம் 500 ரூபா, 250 ரூபா டிஸ்கவுண்ட்.
எல்லாம் 250 ரூபா டிஸ்கவுண்ட். அது அது உள்ள பழைய மார்க்கெட்டா?
ஓ, அது உள்ளூர் மார்க்கெட்.
அது உள் மார்க்கெட், உள் மார்க்கெட். இது சும்மா இது நார்மல் ஒவ்வொரு
இது ரோட்டில். அதுக்கு ப்ரைஸ் கூட, இது கொஞ்சம் குறவு.
இது வெள்ளி சனிக்கிழமை மட்டும் போடுறோம் நீங்கள்.
எல்லா டைமும் இது சனிக்கிழமை சந்தைக்குரியது.
இது சனிக்கிழமை சந்தை.
எல்லாரும் சனிக்கிழமை தான் போடுவாங்க.
ஆ
வசந்தம்.
ஓ ப்ரோ சகோதரங்களே, என்ன சேனல்ல இருந்து வந்தால் என் சேனலை பார்த்துட்டு சொல்லிட்டு வந்தால் இன்னொரு 10 ரூபா கழிச்சு கொடுப்பாங்களா? என்ன பேர்? என்ன பேர்?
ஒசாமா.
ஒசாமா.
ஓ நானும் கடையும் போடுவேன் இன்ஷால்லா.
ஒசாமா சொல்லிருக்கீர். சரி வாரணா. நானா இதை பாப்போமே. என்ன மாதிரி சுகமாக இருக்கீங்களா? என்ன பேர்? ரியாஸ். எங்கே? கிண்ணியாவா? தோப்பூர். என்ன மாதிரி போதா சேல்ஸ் எல்லாம்?
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் போகுது? 100 ரூபா. சின்ன பிள்ளைகளுக்கு போடுறேண்ணே, பெரிய ஆட்களுக்கு போடுற இல்லையா?
பெரியார்கள் போகிற இல்லையா? முடிஞ்சு.
முடிஞ்சா? நான் லேட்டாக வந்துட்டேன் போல். இந்த இதெல்லாம் 150 ரூபா.
அது 150 ரூபா.
விலை கூட தான்.
ஆ, நீங்கள் குறைச்சி கொடுக்குறீங்க. அந்த அவர் சொன்ன போல அனுர ராஜ் வந்தால் அவரெல்லாம் குறைச்சி கொடுக்குறீங்க.
அவர் வந்தது தான் விலை கூடி.
அவ்வளோ தேங்காய்க்கு விலை கூடி.
தேங்காய்க்கு விலை கூட்டிட்டு அது உண்மை தான்.
தேங்காய் கூடி, சாமானுக்கும் கூடிது.
சாமானும் கூட்டிகிட்டு தான் மறைமுகமாக கூட்டுறாங்க. கூட்டடு.
இன்னைக்கு பெட்ரோல் விலை குறைக்கலையே,
ஆனா பொருள் விலை குறை.
பெட்ரோலுக்கு விலை குறையில்லை.
இன்றைக்கு குறையில்லை, இந்த மாதத்துக்கு ஒரு குறையில்லையே.
பெட்ரோலுக்கு விலை அதே விலை தான். சூப்பர் டீசலுக்கு மட்டும் குறைச்சி கூட்டியிருக்காங்க.
பார்த்துக்கோங்க.
சூப்பர் டீசல் என்ன
இதை நாங்கள் எதில் பார்க்குறோம் உங்களை?
இந்த பார்த்தீங்க
Vasanthan Krish YouTube channel, அதில் பார்க்கலாம்.
அவர் இல்லை சக்தி மட்டும்தான்.
யூடியூப்பில் ஓ யூடியூப்பில் வருவேன்.
யூடியூப்பில் வருவீங்களா?
வசந்தன் கிரிஷ்னு அடிச்சிங்கன்னா வருவேன்.
அப்படி தானே வருவீங்க?
இவரை போடாங்க, இவரை போட்டுருவாங்க.
ஆ, வசந்தன் கிரிஷ் அதை அடிச்சிங்கன்னா வருவேன்.
அப்போ நார்மலாக வர மாட்டீங்களா?
இவர் எடுக்கல,
அடிக்காமல் வர மாட்டீங்களா?
அடிக்காம நேரெலாம் வருவேன்.
அடிக்காமல் வர மாட்டீங்க, அடிக்காத வருவீங்க.
நேரில் அடித்தா தான் வருவேன்.
அண்ணா நீ இவர் எடுங்க, அவரை கடை வந்தாரு.
ஓ வாரன்.
எடுத்திருந்தா
இங்கே வேறு வேறு பிள்ளை பற்றி யாரு?
இல்லை இல்லை.
இங்கே
அவர் கட் பண்ணி எடிட் பண்ணி அது போடுவாரு.
ஓ இதெல்லாம் என்ன ப்ரைஸ் நானா?
அது 60 ரூபா.
இது என்ன இதா?
மஞ்சள் காஷ்மீர் மஞ்சள்.
மஞ்சள். இது குங்குமம் என்ன?
ஓ, இது ஒரிஜினல் மஞ்சள் தான். இது நல்லது.
இது ஒரிஜினல் மஞ்சளா? ஒரிஜினல் அந்த கோபுரம் அதா?
கோபுரம் ஒரிஜினல்.
ஓ கோபுரம், யா கோபுரம் மஞ்சள், அதானே ஒரிஜினல் மஞ்சள் சொல்லுவாங்கண்ணே. இது இது எவ்வளவு?
இதான் நல்ல மஞ்சள். இந்தியாவிலேருந்து வர 250 ரூபா.
இது 256. இது எங்கே எடுக்கிறாங்க? இந்தியாவா? சென்னை.
மஞ்சள் மஞ்சள் அவர் விற்கிற மஞ்சளை பத்தி அடுத்து அவரு
இந்த கொட்டெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து இது என்ன ஒவ்வொரு இது என்னண்ணா பிக்னஸ்டா?
ஓ, முடி இறக்குறது இடையில இறக்கலாம், பாலையில் இறக்கலாம்.
நம்மளுக்கு அது தேவையில்லை. நான் அதை ஜூஸும் பண்ணுறதில்ல.
அதை வலிச்சு விட்றானே பிடிச்சி.
வலிச்சு விட்டால் பேபி மாதிரி இருப்பேன். சீப்பெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் போடுவீங்க என்ன கரெக்டாக? என் கடை கண்டிப்பாக போட்டுருவீங்களா?
ஓ, இல்லை இது வேறு வித்தியாசமாக ஒன்றும் கையில் அதில் போடக்கெல்லாம் கட் பண்ணி தானே போடுங்க.
சரி. ஆமாம் வாரன். பாய் பாய்.
பாய்.
தேங்காய்க்கு விலை கேளுங்கண்ணே.
ஆ அண்ணா தேங்காய் விலை எவ்வளவு?
100 ரூபா சீயாய்.
180. 180. வெளியில் எவ்வளோ? 250 போகுது. 250 போதா? 250 போகுது. இவங்ககிட்ட 180. சீப் தான். வந்தீங்கன்னா எடுத்துகிட்டு போங்க. எங்கே இருந்தா நடுவீங்க தேங்காய் எல்லாம்?
මල්ලි
ஆ ஆ மே மே கே மே ஓயா கம கொய்தே குருநாகலை. சரி சரி ஓகே. அவங்க எடுக்கிறாங்க இங்கால. என்ன வாங்கினவங்க? ஓ ஓ விலையெல்லாம் ஓகே இருக்கா? சீப்பாக இருக்கா? சிங்கிள் அது ஓகே.
இது எனக்கு நாலஞ்சு
இந்த அண்ணாட கடை. அண்ணா என்ன மாதிரி சுகமாக இருக்கீங்களா?
ஓ இருக்கேண்ணே.
என்ன மாதிரி ப்ரைஸ் எல்லாம் போகுது?
பெருசெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ.
இந்த இந்த உண்மையாவா?
ஆ
சீரியஸாவா? ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீயா? ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ. இப்போ இந்த சகான் எடுத்தா எவ்வளவு?
ஒன்று 700, ஒன்று சும்மா
உண்மையா சீரியஸாவா?
350 தான் வைக்கிறேன். அதான் நான் 700 வச்சுட்டு பொண்ணு சும்மா.
இது 350 ரூபாயா?
350.
350 ரூபாயா?
ஆ
ஓ, 700 ரூபாய். 700 ரூபா எடுத்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீயா?
ஒன்று பெரிய இந்த அவர் கண்ணாடிக்கு ஒன்று பெரிய அவர் சரி பாருங்க. அதான் எல்லாருக்கும் தலைவர்.
ஆ, தலைவரா?
ஆ, அவர்தான் தலைவர், ஆட்டிய தலைவர். அந்த மாமா
இது என்னண்ணா இது?
அதை வெட்டுற கீழே இழுக்கிறது, இந்த மீனை வச்சு இழுக்கிறது, செவுள் செவுள்.
ஆ, இது ஆ மீனை வச்சு இழுக்கிறது,
அதை எடுங்கண்ணே, செவுள் தட்டுற.
செவல் தட்டு பிரிக்கிற.
ஆ, அது 130 ரூபா தான்,
இது என்ன ப்ரைஸ் இது?
600 ரூபா.
600 ரூபா. எல்லாம் ஓகே, எல்லாம் சீப்பாக போட்டிருக்காங்க. ஆ, வாரேண்ணா.
ஓ, அப்படியே வீட்டில் போவோம்.
ஆ, ஆட்டோ போ.
ஆ,
அண்ணா வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
எந்த ஊருண்ணா நீங்கள்?
நாங்கள் தோப்பூர்.
தோப்பூர். என்ன மாதிரி சுகமாக இருக்கீங்களா?
ஓ அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், நல்லபடியாக நடக்குது.
பிஸ்னஸ் எல்லாம் போதா? நல்லா போய் கொண்டிருக்கேண்ணே. நான் எடுத்து கொண்டிருக்காங்க.
நிறைய பேர் எடுக்கிறாங்க. இந்த பிரைஸ் சீப்பாக தான் கொடுக்குறேன்.
ஓ மேடம், என்ன மாதிரி ப்ரைஸ் எல்லாம் சீப்பா? இப்போ நான் வெளியில் வாங்குறேன் இங்கே குறைவாக எடுக்கலாம்.
சின்ன லாபத்தை வச்சு தான் கொடுக்குறேன். குறைவாக எடுக்கலாம். இங்கே குளோன் போத்தெல்லாம் 350 ரூபாய்க்கு தரேன், 500 ரூபா விற்கிறாங்க.
ஆ,
500 ரூபாய், நாட்டுக்கு 350. சரிங்க.
இந்த 9X இருக்கு, பெசி இருக்கு. இந்த பெசி குளோன்லாம் வந்து 430 ரூபா, 450.
இது 430 ரூபாயா? இந்த கிலோ 430 ரூபாயா?
இந்த மலை போலையெல்லாம் 50 ரூபா தான் பைக்கெட்.
ஆ, இது அந்த இதுக்கு பூச்சி பூச்சி மருந்து எவ்வளோ இது?
ஆ பூச்சி மருந்து 50 ரூபா ஒரு பைக்கெட்.
ஒரு பேக்கெட் 50 ரூபா.
இந்த அலஸ் பண்ணலாம் 200 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன்.
ஆ, இது அந்த
இந்த கிரீம் 850 ரூபா, ஃப்ரெஷ் அண்ட் ஒயிட்.
இது ஒயிட்னஸ் க்ரீம் தானே இது?
வெள்ளையாக போகலாம், வெள்ளை தேங்காய் பால்.
வெள்ளையாக போகலாமா? இதை போட்டு தானே எங்கள் ஊருக்குள்ள பொம்பளை பிள்ளை மயக்கிறாங்க பொடியங்களை.
வேற என்ன மீன்?
மீன் விற்க அதுக்கே மீன்
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் தானா?
அதில் 150 ரூபா, இல்லை 100 ரூபாயும் இருக்குது. இந்த இதெல்லாம் 100 ரூபா.
இதெல்லாம் 100 ரூபாயா?
இந்த பின்னாம்பரிசி 100 ரூபா. இதெல்லாம் குவாலிட்டி, இதெல்லாம் இந்தியாவில் நல்ல குவாலிட்டி. 130 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
130 ரூபா.
வேறு நகைக்கட்டை 150 ரூபா, 100 ரூபா சின்ன
ஆ, இதெல்லாம்
இந்த சாரி ப்ளவுஸ் இருக்குது, எல்லாம் 200 ரூபா. இந்த குயிக் டேக்ஸ் 200 ரூபா.
எல்லாம் நல்லா சீப்பாக கொடுத்து போடுறாங்க.
நீங்கள் எந்த இதுலேருந்து வாரீர்கள்?
என்னண்ணா?
எந்த இதில்?
நான் Vasanthan Krish அண்ணா, யூடியூப் சேனல்.
ஆ யூடியூப். இந்த ஸ்கூல் ஐட்டம்லாம் இந்த பேனு, இந்த இதே ரேசன்லாம் 20 ரூபா.
ஆ, இதெல்லாம் 20 ரூபா. இதெல்லாம் 20 ரூபாயா?
இந்த கட்டர், மீன் கட்டர் 20 ரூபா, 70 ரூபா.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்? 20 ரூபா, 70 ரூபா.
இந்த சந்தன போல பிளேட், இது ஒரு பாக்ஸ் வந்து 250 ரூபாய்க்கு கொடுக்குற. ஆருக்கு போல 50 பிளேட்டு சேவிங் பண்ணி 250.
ஆ, இது அந்த சர்வ் பண்ணுற இது அந்த சேவிங் பண்ணுற பிளேட் எவ்வளோ இது? 250 ரூபா.
ஒரு பாக்ஸு 250 ரூபா, 50 பிளேட்டு.
ஒரு பாக்ஸ் 250 ரூபாயா?
இந்த குங்குமம் 200 ரூபா தான்.
குங்குமம்
4ஆம் நம்பர் சுகந்தா
இது என்ன ப்ரைஸ்?
200 ரூபா.
200 ரூபா. குங்குமம் 200 ரூபா.
இந்த ஊசெல்லாம் இது நல்ல சுகந்தா குங்குமம்.
அது என்ன 4ஆம் நம்பர்?
அந்த 3ஆம் நம்பர் எல்லாம் கொஞ்சம் கலர் வித்தியாசம் இருக்கு, நல்ல குவாலிட்டி.
ஆ ஆ,
இந்த பின் இதெல்லாம் 100 ரூபா, கோல்டு பின்.
எல்லாம் 100 ரூபா. ஃபுல் சீப்பாக கொடுக்குறாங்க.
இந்த ஐப்ரோலாம் 130 ரூபா.
130 ரூபா.
அந்த கிளிப்பிள்ளி எங்க கருத்த கிளிப்பு வேணும் அன்னைக்கு கிளிப்பு.
மண்டையில் ஊற்றுனா
இந்த கத்தி ஐட்டங்கள்லாம் என்ன மாதிரி?
எடுங்கண்ணா கத்தியில இந்த முதுகு சொரியில கை இருக்கு 100 ரூபா தான்.
இது 100 ரூபா.
இந்த முட்டை அடிக்கிற 150 ரூபா.
இது முதுகு சொரியலாம். இது முட்டை அடிக்கிறது 150 ரூபா.
ஓ சோஜி மிஷின் யூகேயா சோஜியா
எல்லாம் நல்லா சீப்பாக கொடுக்குறாங்க. இது எவ்வளவு? மல்டி பிளாக்
250 ரூபா.
250 ரூபா.
எங்க நிறைய பேர் நின்றாங்க, எல்லாம் போயிட்டால சாமான் இருக்கு இல்லையாம்மா?
ஆ வாரேன்.
ஆ நல்ல thanks. அப்போ எடுத்த சாமான் இந்த சாமான் எடுக்கலையோ?
பிடிக்கிறீங்களா? எனக்கு உண்டு.
சரி 180 ரூபா போட்டுமா? சோஜி மிஷினா சோஜியா?
ஓகே, ஃபுல் கடையெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. நம்மளும் கிளம்ப போகிறேன், பசிக்குது. வேறு ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் அங்கே போக போகிறேன். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். இது எங்கண்டா கிண்ணியால் இருக்குது. ஒரு சனிக்கிழமையில தான் இந்த ஒன் டே ஒரு நாள் சந்தை போடுவாங்க. திருவண்ணாமலை கிண்ணியால் இருக்குது. வந்தீங்கன்னா உண்மையாக சீப்பாக எடுக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாம் நல்லா ப்ரைஸ்லாம் பார்த்து கேட்டிருக்கேன். இதில் போடுறேன் பாருங்கள், நல்லா சீப்பாக எடுக்கலாம். 150 ரூபாலேருந்துலாம் சட்டை இருக்குது நினைக்கிறேன். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் 100 ரூபா 150 ரூபாய்க்கெல்லாம் இருந்துருக்கு. வடிவாக எடுக்கலாம். ஓகே, பாய் பாய். நான் Vasanthan Krish இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.